இந்த வார வா தமிழா வாவில்
கடனால் வாழ்ந்தவர்கள் வெர்சஸ் கடனால் வீழ்ந்தவர்கள்.
60,000 50,000 அந்த மாதிரி வாங்குவேன். மாதம் வந்து 1000 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வரையும் கட்டுற மாதிரி வரும். வட்டிக்கு வாங்காமல் நான் இருந்திருந்தேன்னா இது வரைக்கும் PhD பண்ணுற அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன்.
8 வருஷம் ஒரு வீட்டு வாடகை வீட்டில் இருந்து இந்த வீட்டிலேருந்து வெளியே போகும்போது சொந்த வீடு வாங்கிட்டு தான் போகணும்னு ஒரு பேங்க்கில் லோன் வாங்கி ஒரு ஃப்ளாட்டில் போய் உட்காந்தோம். இப்போ வந்துட்டு 2 காரு 4 பைக்கு நல்லா வசதியாகவே இருக்கிறோம். சேமித்து தான் நம்ம வாழ்க்கை பண்ணியிருக்கணும்னு கண்டிப்பாக என்னால் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது.
நான் நாணயமாக நடந்துக்கிட்டேன். 7th அன்னைக்கெல்லாம் நைட்டு வீட்டுக்கு கூட அந்த சம்பளத்தில் என் பசங்களுக்கு நான் ஒன்றும் வாங்கிட்டு போக மாட்டேன். அந்த 17,000 ரூபா லோ அமௌண்ட்டை அப்படியே அவருக்கு நான் சென்ட் பண்ணுவேன். ஆனால் 4 months delay ஆச்சு. என்ன தெரியுமா கேட்டார், பர்சனலாக நீ கேட்டார் என்ன தெரியுங்களா? அப்படியே எனக்கெல்லாம் ஜென்மம் செத்து போயிடுச்சு.
ஆச்சி மசாலா ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில். நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் 4 மெகா தொடர்களையும் தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.